Kumbakonam கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட வந்த தவெகவினர் போலீசார் தடுத்து நிறுத்தி குண்டுக்கட்டாக கைது செய்ததால் பரபரப்பு. அந்த காட்சிகளை முதலில் காண்போம்.
கண்டிக்கிறோம், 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 முதலமைச்சரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
Kumbakonam Nageswaran கோவில் சன்னதி தெருவில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள தனியார் சொகுசு மதுபான கூடத்தை அகற்ற வலியுறுத்தி தமிழக வெற்றிக் கழகத்தினர் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் Kumbakonam கோட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்காக வந்த நிலையில் அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி குண்டுக்கட்டாக கைது செய்தனர். இதனால் போலீசாருக்கும் தவெகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டுள்ளது. இதனால் பரபரப்பான சூழல் உருவாகியுள்ளது.